வணக்கம், என் பேர் எஸ்பி சித்தார்த். அதோமுகம் படத்தோட கதாநாயகன் அண்ட் ப்ரொடியூசர். இந்த படம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் எடுத்தோம். இப்போ இந்த படம் மார்ச் ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு சின்ன ஒரு சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் நிறைய நியூ கமர்ஸோட இந்த படங்கள் எடுத்திருக்கோம். இந்த படம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். ஒரு கம்ப்ளீட் சஸ்பென்ஸ் த்ரில்லரான உங்களுக்கு வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணாது. படத்தில் வந்து முக்கியமாக வந்து அருண் பாண்டியன் அவர்கள் இந்த படத்தில் ஒரு முக்கியமாக கேமியோ ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து ப்ளீஸ் கம் அண்ட் சீ.
இப்போதான் அதோமுகம் பார்த்துட்டு வரோம். Movie's amazing. Screen play சூப்பராக இருக்கு. படம் ஃபுல்லாக சீட் எட்ஜ்ல இருந்தே பார்க்குற மாதிரி இருக்கு. இன்டர்வல் பிளாக், லாஸ்ட் சீன் எல்லாமே the touches they have given, must watch movie. கண்டிப்பாக வந்து தியேட்டர்ல பாருங்க. Thank you, we enjoy thoroughly.
படம் சூப்பராக இருக்கு. Hero super sir. இப்போ உள்ளதுக்கும் அவருக்கும் ரொம்ப வித்தியாசமாக நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு படம்.
படம் சூப்பரா இருக்குண்ணா.
ஆ, சூப்பராக இருக்கு. ஆ.
நல்லா இருக்கு படம். சூப்பரா. ஆ, நல்லா இருக்கு.
நல்ல ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருந்தது. பார்க்க நல்லா இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. நடிப்பு சூப்பராக நடிச்சிருக்காங்க.
படம் சூப்பரா இருந்தது. வேற லெவல்.
அருமன் சார் என்டி சூப்பர், அருமை.
அருமையான படம்.
அருமையான படம். சூப்பரா இருக்கு சார். சூப்பரா இருந்துச்சு படம்.
படம் சூப்பரா இருந்தது. சூப்பரா இருந்தது. பிடிச்சிருந்தது. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. விறுவிறுன்னு போகுது. கண்டிப்பா சூப்பரா இருக்கும். நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு. படம் சூப்பரா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. படம் சூப்பர், நல்லா இருக்கு. படம் சூப்பர்.
படம் சூப்பர்.
சூப்பர், நல்லா இருந்தது. நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு. ஸ்டோரி சூப்பராக இருக்கு. நல்லா தான் இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
சூப்பரா நிறைய படம் பண்ணுங்கண்ணே. சூப்பரா இருந்துச்சு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சூப்பர். நல்லா தான் இருக்கு.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துங்க. படம் சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பர், நல்லா இருக்கு. நல்லா பார்க்கலாம் பார்க்கலாம். சூப்பரா இருக்கு. பார்ட் டூ வந்தா இதோட சூப்பரா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு. Movie is awesome, amazing.
ஆ, நல்லா இருக்கு.
செம்மையா இருந்துச்சு.
செம்மையா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. ஆ, படம் சூப்பரா இருந்துச்சுன்னா ஃபேமிலியோட சேர்ந்து பார்க்கலாம். அழகா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. நல்ல மூவி.
படம் நல்லா இருக்கு. ஆ, ரொம்ப நல்லா இருந்துச்சு. செகண்ட் பார்ட்
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. படம் சூப்பரா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு படம். சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு படம். நல்லா
படம் நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட்
சூப்பரா இருந்துச்சு.
படம் அருமையா இருக்கு.
படம் வெறித்தனமா இருக்கு.
கிளைமேக்ஸ் சூப்பரா இருந்துச்சு.
இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு. அதோமுகம் நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது படம். என்ன அடுத்த சீன் வருது அப்படிங்கிற ஒரு பெரிய த்ரில்லிங்காக இருந்துச்சு. Thank you.
திரைப்படத்தை பார்த்தேன். நமது நெல்லை மண்ணின் மைந்தர் சித்தார்த் என்பவர் இந்த படத்தில் கதாநாயகராக நடித்திருக்கிறார்கள். இந்த படம் திரைப்படத்துறையில் ஒரு சிறிய பட்ஜெட்டில் எடுத்தாலும் இது ஒரு வித்தியாசமான படமாக தெரிகிறது. ஒரு வித்தியாசமாக கதை அம்சங்கள், ஒரு படத்தை ஏன் முடித்து விட்டார்கள், இன்னும் இரண்டாவது பாகம் எப்பொழுது வரும் என்று அளவிற்கு இந்த படத்தை சிறப்பாக எடுத்திருக்கிறார்கள்.